ஹாய், ஹலோ, வணக்கம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வாட்டர் ஆப்பிள் ட்ரீ. வாட்டர் ஆப்பிள் ட்ரீயில் நிறையா வெரைட்டி கலர்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது க்ரீனு, ரெட்டு, அதுக்கப்புறம் ஒயிட்டு. இப்போ நான் பார்த்துருக்கிறது வந்து ஒயிட்டு. இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வாட்டர் ஆப்பிள் ட்ரீயில் வந்து நல்லா கொத்து கொத்தாக தான் காய்கள் காய்க்கும். அது வந்து நல்லா பழமாயிடும். இங்கே பாருங்கள், ஒரு பழம் இங்கேயும் ஒளிஞ்சிருக்கு, குருவிகிட்டேருந்து தப்பிச்சிருக்கு போல இருக்குது. அங்கே பாருங்கள், அடியில் இருக்கங்காட்டி குருவி எதுவும் பார்க்கல, இல்லைன்னா அணில் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு ஓடிரும். நல்லா பெருசாக நல்லா திரண்டு சூப்பராக பழுத்துருச்சு. பறிச்சுக்கலாம். இதை நம்ம பறித்து காட்டுறீங்க பாருங்கள். இப்படி தான் இருக்கும் வாட்டர் ஆப்பிள். நார்மலாக டேஸ்ட் இனிப்போ புளிப்போ கசப்போ அது மாதிரி இல்லாமல் நார்மலாக இருக்கும். உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுக்குன்னு ஒரு தனி சுவை இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்படியே ஏதாவது ஒரு பழம் இருந்தால் இனிப்பாக இருக்கலாம். ரெட் ஆப்பிளும் அப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல நீர் சத்து அதிகமாக இருக்கும். இதில் கால்சியம், மேக்னீஷியம், மேக்னிக்கு, இரும்பு சத்து இது எல்லாமே இந்த ஃப்ரூட்ஸில் நிறையா இருக்குது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. ஃப்ரூட் ஷாப்பில் கிடைக்குமான்னு தெரில, ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோட்டக்காரங்களில் இந்த சைடு இருக்கிற தோட்டக்காரங்க நிறையா ஒரு ஒரு தோட்டத்துலேயும் கண்டிப்பாக ஒரு 2 மரம் 3 மரமாவது இருக்குது. அங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.